ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
உட்கட்டமைப்பு மற்றும் கல்வியில் மிகப்பெரிய சீர்திருத்தங்களை ஏற்படுத்தி உலகின் எதிர்காலத்தை India நிர்ணயிக்கிறது என்று பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் மேம்பாட்டிற்கான அமைப்பின் தலைமை பொருளாதார நிபுணர் அல்வரோ பெரேரோ தெரிவித்தார். டெல்லியில் நடந்த குளோபல் பிசினஸ் சம்மிட்டில் கலந்து கொண்டு பேசிய பெரேரோ, உலகின் எதிர்காலம் இந்தியாதான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. சர்வதேச அளவில் பொருளாதார ரீதியாக சக்தி வாய்ந்த நாடாக India வளர்ந்து வருகிறது. வளர்ந்த நாடாக மாறுவதற்கு கல்வி மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளில் தேவையான சீர்திருத்தங்களை India தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும். புதிய கண்டுபிடிப்புகள், வளர்ந்து வரும் தொழில் முனைவோர்களின் தாக்கம் இந்தியாவிற்கு கூடுதல் பலத்தை அளிக்கிறது என்று தெரிவித்தார். மேலும் புரொடெக்ஷனிசமை தவிர்க்க பேச்சுவார்த்தை மற்றும் சர்வதேச வர்த்தகத்தை ஊக்குவிக்க வேண்டும் என்றும், India போன்ற வளர்ந்து வரும் நாடுகள் தொழில் செய்வதற்கான விதிமுறைகளை தொடர்ந்து எளிமைப்படுத்துவதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அல்வாரோ பெரேரோ கூறினார்.